வணக்கம். மனிதன் ஒவ்வொரு விஷயத்திலையும் அவன் எதை நோக்கி போயிட்டு இருக்கானோ அது அவனுக்கு சரி வரலன்னா, இது எனக்கு ஏற்பட்ட கருமா, இது அப்படி, இது இப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு மனிதர்களும் நம்ம எல்லாமே அதை குழப்பிக்கிறோம். முதல்ல நீங்க ஒரு விஷயத்தை விட கத்துங்க. நீங்க விட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு தேவையான அத்தனையும் வரும். அதுக்கு பேரு சரணாகதின்றாங்க. ஒவ்வொரு மனிதனும் வெற்றி அடையிறப்ப, முயற்சி செய்து வெற்றி அடையிறப்ப ஒரு கட்டத்துல விட்டுருவாங்க. அட போடா, நடந்தா நடக்கட்டும், போடா போதும், எவ்வளோ முயற்சி பண்ணிட்டோம், நடக்கிறது நடக்கட்டுமே அப்படின்னு ஒவ்வொரு மனிதனும் அந்த சமயத்துல விட்டுட்டு இருப்பான். அதுக்கப்புறம் அந்த விட்ட ஒரு சில தருணத்துல அழைப்பு வரும், நீங்க வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க, நீங்க கேட்டது உங்க வீட்டை தேடி வரும். அப்ப நீங்க விட்டுட்டீங்கன்னா வந்துடும். ஸோ எந்த மாதிரி விஷயமா இருந்தாலும் சரி, பிடிச்சிட்டே இருக்காதீங்க. பிடிச்சிட்டு இருந்தா இருக்கு மனசுல இறுக்கம் ஏற்படும். மனசுல இறுக்கம் ஏற்பட்டுச்சுன்னா பயம், பதற்றம், மனக்குழப்பம் இதெல்லாமே நடக்கும். அப்போ ஒரு ஒரு மனிதனும் எந்த ஒரு விஷயத்தையும் பிடிச்சிட்டே இருக்கக்கூடாது. அதை பிடிச்சிட்டு இருக்கிறத விட்டுட்டாலே அவங்களுக்கு எல்லாமே வந்துடும். இது பேர் தான் சரணாகதி. இந்த சின்ன சரணாகதிக்கே நாம நினைச்சது நமக்கு நடக்கிறச்ச ஒரு பெரிய சரணாகதி இருக்கு, சமர்ப்பணம். அந்த சமர்ப்பணம்ன்ற விஷயத்த நாம செஞ்சோன்னா நமக்கு என்னென்ன நடக்கும், என்ன நடக்கு தெரியுங்களா? இந்த உயிர் எதற்காக இந்த ஜென்மம் எடுத்த மனித பிறப்பு எடுத்ததோ அதை இந்த பிரபஞ்சம் செயல்படுத்தும். எப்ப முழுவதும் விட்டுடுங்க, எதா இருந்தாலும் அவன் பா பாத்துரு, ஏதோ அவன் செய்யறான் அப்படின்னு நீங்க சரணாகதி ஆயிட்டீங்கன்னா உங்களுக்கு தேவையான அத்தனையுமே வர ஆரம்பிக்கும். இதுவே ஆத்மா சரணாகதி ஆனீங்கன்னா இன்னமும் உங்களுக்கு இந்த பிறப்புக்கான அடையாளங்கள் அத்தனையுமே கிடைக்கும். அப்போ ஒவ்வொரு மனிதனும் சரணாகதி ஆகணும். இந்த சரணாகதி ஆக சொல்லதான் அத்தனை விஷயம் நம்ம நடக்குது. என்ன விஷயம்? இந்த செயற்கை கர்மம். இந்த செயற்கை கர்மம் வந்தாதான் துன்பம் வரும். இந்த செயற்கை கர்மம் வந்தாதான் மனக்குழப்பம் வரும். இந்த செயற்கை கர்மம் வந்தாதான் தெளிவில்லாத விஷயம் நடக்கும். அப்ப எவ்வளோ பெரிய பணம் இருந்தாலும் பணம் இல்லைனாலும் ஒவ்வொரு விஷயத்திலும் நமக்கு குழப்பம், பதட்டம், இது ஏதோ ஒரு இறுக்கம் இருந்துட்டே இருக்கும். இறுக்கம் மீன்ஸ் பற்று. ஸோ எப்போ ஒரு மனிதன் வந்து அகங்காரத்தை விடுறானோ ஆட்டோமேட்டிக் சரணாகதி வந்துடும். அகங்காரம் என்பது சந்தோஷம், துக்கம், இன்பம், துன்பம், அழுகை, கோபம், காமம், இது எல்லாமே அகங்காரத்துல சொல்லப்படுது.
அகங்காரன்ற விஷயத்தை நம்ம விட்டுட்டாலே நமக்கு ஆட்டோமேட்டிக்கா நாம சரணாகதி நிலையை நோக்கி போவோம். இப்ப சரணாகதி நிலையை நோக்கி போயிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்கா உன்னோட பிறப்புக்கான விஷயங்கள் அத்தனையும் நடக்கும். ஸோ இன்னி வரைக்கும் நம்ம அத்தனை பேரும் மனக்குழப்பத்துல இருக்கக்கூடிய விஷயத்துக்கு எல்லாருக்கும் காரணம் என்னன்னா, பிடிச்சிட்டே இருக்குங்க. ஒரு விஷயத்தை அப்படியே பிடிச்சிட்டே இருக்கும். அந்த பிடிப்பை விட்டுட்டோம்னா அது தானா வந்துருங்க. சொல்றது புரியுதுங்களா? எந்த ஒரு விஷயத்தையும் ரொம்ப பிடிச்சிட்டு இருக்காதீங்க. முயற்சி செய்யுங்க. முயற்சி செய்யும்போது நினைக்க அந்த முயற்சி என்பது நீ என்னன்னு அறியறதுக்கு. ஆனா அதை நான் செஞ்சு கட்டுவேன், செஞ்சு கட்டுவேன், செஞ்சு கட்டுவேன், செஞ்சு கட்டுவேன்னு முயற்சி பண்ணுங்க. ஆனா செஞ்சு கட்டுவேன்னு பிடிச்சிக்காதீங்க. பிடிச்சிக்கிட்டா அது வராது. விட்டுடுங்க பாப்பா, முயற்சி மட்டும் பண்றேன், வெற்றி அவன் கையில அப்படின்னு நீ செஞ்சு பாருங்க, அத்தனை நடக்கும். வீட்டுல ஒரு துன்பம், ஒரு துக்கம், இல்ல ஒரு மனக்கலக்கம் எதா இருந்தாலும் சரி தூக்கி போடுங்க. ஏங்க, உங்க கூட யாரும் வரப்போறது இல்லைங்க. ஒவ்வொரு மனிதனுடைய ஒவ்வொரு உயிரினுடைய இலக்கு மரணம் மட்டும்தாங்க. அதனால யாரும் எதை பத்தி ஃபீல் பண்ணாதீங்க. எல்லாத்தையும் தூக்கி போடுங்க. தூக்கி போட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு தேவையானது வந்துடும். இந்த தேவையான என்பது என்ன? நன்மை. நன்மை மட்டும் தான் தேடி வரும், தீமை தேடி வராது. தீமை ஆல்ரெடி உங்ககிட்டே இருக்கும். புரியுதுங்களா? அப்ப நாம விட்டுடணும். விட்டுட்டா அந்த விடுதலை பேருக்கு ஒன் ஆஃப் the சரணாகதி. நான் என்ன சொல்றேன்னு சொல்றேன், நான் போயிட்டு ஒரு சித்த நிலை அடைங்க அதெல்லாம் சொல்லவே இல்லை. சரணாகதின்றது ஒரு சிம்பிளா நம்ம கர்மங்களை ஈஸியா டேக் ஓவர் பண்றதுக்காக சொல்லக்கூடிய ஒரு டெக்னிக் தான். இந்த கர்மத்தில் செயற்கை கர்மத்திலே அன்னைக்கு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதுக்கு விடக்கூடிய டெக்னிக் தான் இது. அந்த டெக்னிக் தான் என்னன்னா அப்பா அப்படின்னு. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, அவங்க வாழ்க்கையில் நடந்திருக்கும். அட போடா, எவ்வளவு முயற்சி பண்ணேன்டா, கிடைக்கலடா, அட போடான்னு விட்டுட்டேன், அதுக்கப்புறம் தானா எல்லாம் நடக்குதுடா அப்படின்னு சொல்லியிருப்பீங்க. அது மாதிரி சில கோயில்ல போயிட்டு இறைவா ஆஹ் உன்னை தான் நம்பி இருக்கிறேன், நீ தான் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லியிருப்போம். அப்ப ஃபுல்லா நீங்க அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டீங்க. ஒப்படைச்ச உடனே நீங்க ஜீரோ லெவல் ஆயிடுறீங்க. ஜீரோ லெவல் ஆனோடனே உங்க விஷயம், ஐ மீன் விட்டுட்டீங்க, உங்க விஷயம் தானா நடக்கும். இதை தான் நிறைய பேர் நான் இந்த கோயிலுக்கு போன நடந்துச்சு, இவரை போய் இந்த சித்தரை போய் பார்த்தா நடந்துச்சு, இந்த சாமியாரை போய் பார்த்தா நடந்துச்சு. என்ன நான் நடக்கல, உங்ககிட்ட இருக்கிறது தாங்க அத்தனையும். உங்ககிட்ட இருந்தா எல்லாமே நடக்குது. நீங்க விட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு செய்ய நடக்க வேண்டிய விஷயம் அத்தனையும் நடந்துரும். நமக்கு எங்கேயுமே நடக்குங்க. ஏங்க, சொல்யூஷன் அத்தனையுமே நம்ம கிட்ட தாங்க இருக்கு. ப்ராப்ளமும் நம்மகிட்ட தாங்க இருக்கு. நல்லவன் என்பதை வெளியில் சொல்வார்கள், ஆனா நீ எவ்வளவு கெட்டவன் என்பதை உன் உனக்கு மட்டும் தான் தெரியும். அப்ப நம்ம மனசுல அந்த தீய எண்ணங்களை தூக்கி போட்டாலே எது எதுவும் கெட்டதுன்னு நினைக்க பிடிக்காதீங்க, நல்லதையும் பிடிக்காதீங்க, விட்டுருங்க, கிடைச்சிரும். நீங்க அந்த மாதிரி விட்டு பாருங்க, நிறைய பேருக்கு கிடைச்சிருக்கு. இதை பாக்குற அத்தனை பேருக்கும் தெரியும், ஒவ்வொரு விஷயத்துல நம்ம கிடைச்சிருக்கும்.
ஸோ அந்த விடுதல் என்பது சரணாகதி. அந்த நிலையை எல்லாருமே எட்டுங்க, சிம்பிளா எட்டுங்க. இது உங்க பிறப்புக்கு முன்னாடி நடக்கக்கூடிய வாழ்வியல்ல இந்த செயற்கை கர்மாவில சரியான பாதைக்கு அவரவர்கள் கர்மாவை டேக்கப் பண்ணி நான் மட்டும் நம்ம வேலை செய்யணும். அதுக்கான ஒரு சின்ன ஐடியா தான் இது. விட்டுடுங்க, எதையும் பிடிச்சிட்டே இருக்காது. என்ன மாதிரி வலி பதட்டம் எதுவாக இருந்தாலும் விட்டுடுங்க. விட்டுட்டாலே உங்களுக்கு வந்துடும். எது தேவையோ அது உங்களுக்கு வந்துடும். ஸோ அதனால அனைவருமே எந்த ஒரு சூழ்நிலை இருந்தாலும் விட்டுடுங்க, விட்டா வந்துடும். இந்த டைலாக் மைண்ட்ல வச்சுங்க. ஒரே ஒரு விஷயம், எந்த நிலையும் யாருக்கும் நிலை கிடையாது. உங்களுக்கு கடினமான நிலை வந்திருக்கா, அதுவும் நிலை கிடையாது. ஏன்னா உனக்கும் கீழே இருப்பவன் கோடி. அதனால எந்த ஒரு நிலையிலையும் இதுதான் எனக்கு இறைவன் கொடுத்த நிலையா அப்படின்னு வெம்பி போவாதீங்க. அதையும் விட்டு தள்ளுங்க. விட்டு தள்ளினாலே உங்களுக்கு வந்துடும். புரியுதுங்களா? ஸோ அனைவருமே இந்த சின்ன சமர்ப்பணத்தை ஏத்துக்கிட்டா நம்ம ஜெயிச்சிருவோம். ஃபார் எக்ஸாம்பிள் ஆக்டர் மணிகண்டன், அவர் நிறைய போராட்டங்கள் போராடி இருக்காரு ஒரு நல்ல நிலை வரத்துக்கு. ஒரு கட்டத்துல எதுலையுமே ஜெயிக்க முடியல, எதுலையுமே சான்ஸ் கிடைக்கல. சரி நான் என்ன செய்யலாம், ஊருக்கே போயிடலாம்னு சொல்லிட்டு அவர் ஊருக்கு போறதுக்கு பிளான் பிளான் பண்றாரு. அப்ப ஊருக்கு போற பிளான் பண்றப்ப பஸ் ஏறிட்டார். அப்ப திடீர்னு ஐ மீன் ஏறிட்டாரா எல்லாத்தையும் விட்டுட்டார். அட போடா, நான் என் ஊருக்கே போறேன்டா, இவ்வளவு முயற்சி பண்ணிட்டேன், விட்டுட்டார். இப்ப விட்ட அடுத்த நொடியில வந்து இந்த பிரபஞ்சம் வேலை செய்ய ஆரம்பிக்குது. ஏன்னா பிடிச்சிக்கிற அந்த பற்று, அந்த பற்று அவன் அவருக்கு இருந்ததுனால அவருக்கு தேவையானது அவர் நோக்கி வரல. அவர் விட்ட உடனே கிடைச்சா கிடைக்கட்டும், கிடைக்கட்ட போகட்டும், விட்ட உடனே அவருக்கு தானாவே அந்த அழைப்பு வந்துச்சு. எப்பா வந்து ஒரு படத்துக்கு வந்து சைன் பண்ணுப்பா அப்படின்னு ஒரு ஃபோன் கால் வந்தது. அவர் போனா இப்போ அவர் லைஃபே மாறிச்சு. இன்னைக்கும் அந்த பற்றுதலை விட்டுட்டார். விட்டுட்டா வந்துருங்க. இந்த மாதிரி தான் ரஜினிகாந்த்ல எல்லோருக்கும் ஒவ்வொரு விஷயத்துல நடந்திருக்குங்க. விட்டுட்டா வந்துடும். விடுங்க, எல்லா பிரச்சனைகளையும் விடுங்க, எல்லா சோகத்தையும் விடுங்க, எல்லா இன்பத்தையும் கூட விடுங்க. உங்களுக்கு தேவையானது எப்பொழுதும் வரும். அந்த சரணாகதிக்கு நீங்க வந்துட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில முக்கால்வாசி பிரச்சனை சரியாயிடும். நீங்க யாருமே பார்க்க தேவையில்ல. இது பிரச்சனைக்கு மட்டும் இல்லைங்க, உங்களோட நோய் கூட சரி, உங்களோட உடல் சார்ந்த விஷயத்து கூட சரி, அதை பத்தி திங்க் பண்ணாதீங்க. அதையும் விட்டுடுங்க. விட்டுட்டீங்கன்னா அத்தனையுமே சரியாயிடும். ஏதாவது உங்களுக்கு இந்த காணொலியில எதனா மேம்படுத்தணும்னா எனக்கு கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க. நிச்சயமா மேம்படுத்தி கொடுக்குறேன். நிறைய அனுபவம் பெற்றிருக்கேன், நிறைய அனுபவம் என்னோட வாழ்க்கையில பெற்றிருக்கேன். அந்த இறைவன் எனக்கு நிறைய விஷயங்களை கொடுத்துருக்காரு, நிறைய அனுபவத்தை கொடுத்துருக்காருங்க. அதுல இருந்து ஒவ்வொரு படிப்பினை தான் சொல்றேன். ஸோ இதை அனைவரும் ஃபாலோ பண்ணுங்க. எந்த ஒரு விஷயத்தையும் நிரந்தரம் இல்லை, எந்த ஒரு விஷயம் நிரந்தரம் கிடையாது. ஒரே விஷயம் நிரந்தரம், நம்முடைய இறப்பு. அதனால வரக்கூடிய அத்தனையுமே டெம்பரவரி. இன்னொன்று மைனஸ், உங்களுக்கு கீழே இருக்க போவாங்க கோடி. அதனால உங்க நிலை உங்களுக்கு மட்டும்தான் கிடையாது, உங்களை விட அதிகப்படியான நிலை சிலருக்கு இருக்கு, உங்களுக்கு கீழே இருக்கிறவங்க இருக்காங்க. அதனால எந்த நிலையும் பெரிய நிலை இல்லை. ஆனா அத்தனை நிலையும் தூக்கி போடுங்க. தூக்கி போட்டா உங்களுக்கான உண்மையான நிலை வந்துடும்.
சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.